சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். வாழ்க்கையில் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் சிம்ம ராசிக்கு, சிம்ம லக்னத்திற்கு நாம் எப்படி இருக்கணும், அதுதான் முக்கியம். இன்றையோட தலைப்பு சிம்ம ராசியை பற்றியும் அவர்களுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள்லாம் வந்து வாட்டும் ஊட்டும் என்பதை எல்லாத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலான்னு இருக்கோம். இப்போ ஜோசியம் ஜாதகம் அப்படின்னா நல்லதும் கெட்டதும் ரெண்டும் கலந்து தான் இருக்கும். இப்போ சில பேர் ஒரு ஜோதிட வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னா பாசிட்டிவாகவே சொல்லணும் இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது கரெக்ட் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. நன்மையாக இருந்தால் காதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, உடலுக்கு மனதிற்கும் சந்தோஷமாக இருக்குது, கரெக்டு. ஆனால் இந்த சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டுமானால் எதை நாம் தள்ள வேண்டும், எதெல்லாம் நாம் செய்யக்கூடாது, அதான உண்மை. அதை சொல்லும் பொழுது மனம் அவர்களுக்கு கேட்க மறுக்கிறது. நல்ல விஷயத்தையே சொல்லிட்டு போகலாம், ஓஹோன்னு இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, இப்படி இருப்பீங்க, உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லது நடக்கும்னார். ஆனால் நடக்கலையே. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தவறை செஞ்சு அந்த தவறினால் அடையக்கூடிய தண்டனைகள் துன்பங்களை எல்லாம் கிரகங்கள் எடுத்துக்கொண்டு தீய பலன்களை தருது. இப்போ ஒரு குறுகலான பாதையில் உயரமான இடத்துல ஒரு காம்பவுண்டு சுவர் மேத்தில் நம்ம நடக்கிறோம்னு வச்சுக்கோங்க, வேறு வழி இல்லை. ஒரு முக்கால் அடி செவுரு தான் இருக்குது, இங்கே இந்த பக்கம் பாதாளமாக இருக்குது. இது மேலே தாண்டி போனால் அங்கிட்டு போய் சேஃபான இடத்துக்கு போகலான்னா நடக்கும் போது நம்ம கவனம் எப்படி இருக்கும்? ரொம்ப கவனமாக இருக்கும். அந்த அடி மேலே அடி எடுத்து வைத்து பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக போகலாம். ஆனால் நமக்கு தடுமாற்றம் வரும். கீழே விழுந்துருவோமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே உடலானது பலகீனம் அடைந்து மனம் பலகீனம் அடைந்து என்ன பண்ணுவோம், கீழே விழுந்துருவோம். ஆனால் அதே இது ஒரு தரையில் முக்கால் அடி அளவுக்கு ஒரு கோட்டை வரைஞ்சி தன் தரையில் வரைஞ்சி அதில் நீங்கள் நடந்து பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக நடந்து போவீங்க. ஏன்? பள்ளம் என்பது இல்லை, அதனால் நம்ம விழுக மாட்டோம். அதனால் நம்முடைய ஃபோக்கஸ் அண்ட் ஃபெய்த்தெல்லாம் எப்படி இருக்கும்னா அந்த கோட்டுக்குள்ளேயே இருக்கும். இதுதான் உண்மை.
இப்போ உயரமான சிக்கலான காலங்களில் வரும் பொழுது நாம் இந்த மதில் சுவரில் நடப்பது போல் தான் சில நேரங்களில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. கீழே விழுகாமல், அடிபடாமல், காயப்படாமல், ஒரு வலி வேதனைகளுக்கு போகாமல், பிறரால் துன்புறுத்தப்படாமல், ஒரு இது மாதிரி சிரமங்களை சந்திக்காமல் இருப்பதற்கு அதுக்கு ஒரு வழிகாட்டி இருக்கணும் இல்லையா? அது கடவுள் யாராவது ஒருவரையாவது நியமிச்சிருப்பார் இல்லையா? அதைத்தான் இப்போ நாம் சொல்ல போகிறோம். உங்களுடைய ப்ளஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை சொல்லி என்ன பேர் போகிறோம்? ஆனால் சொன்னால் நல்லாவும் இருக்குது. ஆமாம், இப்போ சிம்மராசிக்காரர்கள் தலைமை பண்பு உள்ளவர்கள். சிம்மராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அமோகமாக இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் அதிகார பதவியிலே இருப்பார்கள். இது ஒரு ஆண் ராசி, இது ஒரு நெருப்பு ராசி. அப்போ சிம்மராசிக்காரர்கள் அவர்கள் எங்கேயாவது யாகம் வளர்க்குற இடத்தில், கோவில்களில், வீடுகளில், மடங்களில், இந்த மாதிரி இடங்களில் யாக வேள்வி எங்கெல்லாம் போகிறாங்களோ அவங்க கலந்துக்கும் போது அவங்க குழந்தைகள் சிறப்பாக இருப்பாங்க. உண்மையா சாமி? 100க்கு 100 உண்மை. சிம்மராசிக்காரர்களுக்கு திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அந்த ஜோதியை பார்க்கணும், ஐயப்ப ஜோதியை பார்க்கணும், வடலூர் ஜோதியோடு இருக்கணும். பெரும்பாலும் நெருப்பு ராசிங்கும் போது 3 வகையான நெருப்பு இருக்குது. ஜோதிடத்தில் மேச ராசி என்பது ரொம்ப ஃபயர், காட்டு தீ மாதிரி. அதே இது சிம்ம ராசியும் நெருப்பு ராசி தான். அது வந்து திருவண்ணாமலை ஜோதி, மலை மேலே ஏற்றப்பட்ட ஒரு அற்புதமான ஜோதி. ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே அப்படின்னு பாடுறார். அதனால் மலை மேலே இருக்கக்கூடிய விளக்கு எப்படியோ அதுபோல் அவர்கள் உங்களுடைய அருமை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிக்கும் போது மட்டும்தான் இங்கே நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். நான் அதுக்கு முன்னால் இந்த எபிசோடோட பின்னால் சொல்கிறேன். அது நெருப்பு தத்துவ ராசியும் கூட ஸ்திர ராசியும் கூட பார்க்குறதுக்கு இவங்கெல்லாம் கவர்ச்சியாக கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பாங்க. சின்ன வயசில் அப்படி தெரியாது, கவர்ச்சியாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவங்கள அட்ராக்ட் பண்ணுவாங்க. கருப்பாக இருந்தாலும் சிகப்பாக இருந்தாலும் மாநிலமாக இருந்தாலும் ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க. கம்பீரமான தோற்றம், ஆஜானுபகனு போன்ற தோற்றம். அப்புறம் சீரான உடல் அமைப்பு கொண்ட இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மார்பெல்லாம் அகண்ட மார்பாக இருக்கும். பார்வையில் குளிர்ந்த பார்வையை பார்ப்பாங்க, நெருப்பு மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா விளக்கு எப்படி பார்க்குறதுக்கு குளிர்ச்சியாக இருக்கோ அது மாதிரி குளிர்ந்த பார்வை. ஒரு அரசனுக்குள்ளற கம்பீரம் அங்கே இருக்கும். ஒரு ராஜா போல் கம்பீரமாக சபையில் நின்னாங்கன்னா அவங்கள அப்படி திரும்பி பார்க்க வைக்கும். அப்புறம் ராஜதந்திரம் மிகுந்தவர்களாக இருப்பாங்க. ஏன்னா ராஜதந்திரம், அதுபோல் வீரம், அதுபோல் எதையாவது ஒரு சாகசம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பயப்பட மாட்டாங்க. நல்ல தைரியமான ஒரு குணம் உள்ளவர்கள், நல்ல பண்பு உள்ளவர்கள், ஒழுக்கம் உள்ளவர்கள், நியாயம் தவற மாட்டாங்க, நியாயத்துக்காக கட்டுப்படுவாங்க. இதெல்லாம் இவங்க இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துள்ள குணங்கள் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஒரு வேலையை கொடுத்தா அதை ரொம்ப திறமையாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ஒரு வேலையை கொடுத்தோம்னா உன்னால் முடியாது அப்படின்னா சாதிச்சிருவாங்க. எதையும் மன்னித்து மறந்து விடக்கூடிய தன்மை உடையவராக இருப்பாங்க. எதையும் மறைச்சிருவாங்க. ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னா, சரி போடா விட்றான் முடியா, அவன் பண்ணால் பண்ணிட்டு போகிறோம் போ அப்படின்னு மறந்து மன்னித்து விடுவார்கள். அதுபோல் சாதுரியமாகவும் சமயோஜிதமாகவும், நல்ல சாதுரியமாக ஒரு விஷயத்தை எப்படி போகணுங்கிறத நல்ல பிரமாதமாக அந்த calculative mind, technical mind, electrical அட்டாச்மெண்ட்டோட அப்படி சாதுரியமாகவும் சமயோஜிதமாகவும் இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு வேலை செய்யும். அட்டென்ஷனில் இருப்பாங்க. பேசிக்கிட்டே இருக்க போகும்போதே கால்குலேட் பண்ணிடுவாங்க. அவங்களோட பேசுகிற திறமையை ரொம்ப எல்லாரையும் கட்டி போட்டுரும். திறமைசாலியே கூட அவர் பேச்ச கேட்பான். இப்போ சபையில் போய் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாங்க அப்படின்னா டோமினேஷன் வாய்ஸ் அப்படின்னு ஒன்று, நெருப்பு குளிர்ச்சி பொருந்திய வெப்ப மைண்ட், சின்ன வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் அழகோட ரொம்ப அற்புதமாக கவிப்பட திறமையாக பேசுவாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு கேரக்டர். தெய்வ பக்தி இருக்கும், தர்மம் பண்ணுதல், இரக்க சிந்தனை, கருணை, இதெல்லாம் இருக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களில் நல்ல நம்பிக்கை இருக்கும். அதுபோல் தீர்க்க ஆயுளோடு வாழ்வார்கள். இதெல்லாம் வந்து கடக லக்னம், சாரி சிம்ம லக்னம் simma rasi, சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களை தான் பார்த்துட்ருக்கோம். இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுக்கு ஒரே மாதிரி ஒரு துன்பம் வரும். ஒரே தவறை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன தவறுகள், அது என்ன மாதிரி பிரச்சனை என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். யோசிக்காமல் தவறு செய்து விட்டுட்டு தவறு செஞ்சுருவாங்க. யோசிக்காமல் தவறு பண்ணிட்டு ஐயோன்னு கத்திக்கிட்டு அப்புறமேல் கூச்சல் போடுவாங்க.
இதை நம்ம பண்ணியிருந்தால் நம்ம தவறு வந்திருக்காதேன்னு பிறகு யோசிப்பாங்க. இவர்களை மிகப்பெரிய பிரச்சனைகளிலையும் தர்ம சங்கடங்களிலையும் சிக்க வைத்துக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஒரு ரூட் ஃபார்முலா இருக்குது. அதை சொன்ன உடனே உங்களுக்கு எரிச்சல் வரும். என்னன்னா, இந்த கர்மான்னு சொன்ன உடனே அட போங்கய்யா உங்களுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னாரு. அப்படியெல்லாம் சமாளிக்க முடியாது, கேட்டுத்தான் ஆகணும். சிம்மலக்கணக்காரர்களுக்கு பிறந்தவங்களுக்கு என்றைக்குமே அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் ஒன்று தானே அப்படின்னாரு. அவங்க டூ வீலராக இருக்கட்டும், சின்ன வயசில் டூ வீலராக இருக்கட்டும், பெரிய வண்டியாக, ஒரு வண்டியை வாங்கி முழுமையாக செலவழிப்பாங்க. ஒரு வீடை வாங்கி அதை ரொம்ப இது பண்ணும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, அப்புறம் படிப்பு, இதனை சார்ந்த விஷயங்கள்ல அவங்க தவறு செய்யவே கூடாது என்பதை நான் முதல்ல ஹிண்ட்ஸ் கொடுத்துட்றேன். இவங்கக்கிட்ட போய் யாராவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடு, வண்டி, வாகனம், சொத்து, படிப்பு இது சார்ந்த விஷயங்களில் ஒரு தவறு செய்தார்கள் என்றால், இதனை சார்ந்த மற்றவர்களை அவர்கள் ஏமாற்றினார்கள் என்றால், இப்போ ஒரு வீடு கட்டுறேன், ஒரு கட்டி கொடுக்குறேன், அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன்னு சும்மா வாக்கு கொடுக்கக்கூடாது. எஸ்டிமேட் என்ன இருக்கோ அது பிரகாரம் செயல்படணும். அந்த எஸ்டிமேஷன் பிரகாரம் நடந்து கொண்டார்கள் என்றால், பெர்ஃபெக்ஷாக நடந்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, கர்மா வராது. ஏன்னா இவங்களுடைய ப்ரீவியஸ் பெர்த்தில் ஒரு கர்மா லோடாகி நிற்கிது, ஒரு கர்மா லோடாகி நிற்கிது. அது இந்த பிறவியில், மனித பிறவியில் அது கரெக்டாக வந்து அது நிற்கும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஃபோர் வேல நம்ம காரில் போகிறோம், ஸ்பீடு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு போனதுக்கப்புறம் இல்லை சீட் பெல்ட்டு போடலை, இல்லை ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருக்காங்கன்னா கேமரா பிடிச்சி படம் பிடிச்சி வச்சுட்டு இவங்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு இண்டிகேஷன் ஒன்று கொடுக்கும், மெசேஜ். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபைன் கட்டணும், இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு போகும்போது இந்த தவறு நடந்திருக்கு, நீங்கள் ஒன் வேல போனீங்க, நீங்கள் வந்து சிக்னலில் விழுவதற்கு முன்னதாகவே போய்விட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹின்ஸை கொடுத்து அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணோம், ஒரு ஃபைன் பண்ணோம். அது நீங்கள் ஃபைன் கட்டலைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ட்ரிப்பு நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் இன்சூரன்ஸ் போட போனாலோ, அப்படி இல்லை என்றால் நீங்கள் போய் ரெனுவல் பண்ணும்போது, அதாவது இந்த வருடத்திற்கு ஒரு முறை டாக்ஸி கட்டுற வரமுறை இருக்குது, அல்லது அடுத்து எஃப்சி போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கொடுக்க மாட்டான். என்ன சொல்லுவான்னா, இதுக்கு ஃபைன் மேலே போட்டு இதை கட்டுனா தான் உங்களுக்கு என்ன பண்ணுவான், இதை முதல்ல கட்டு, சேர்த்து கட்டு அப்படின்னு முதல்ல இண்டிகேட் பண்ணி அதை கட்டிட்டு ரெசிப்ட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவான். அப்படி இல்லைன்னா அதற்குரிய தண்டனைகளை நம்ம அனுபவிக்கணும். அப்படி தண்டனையெல்லாம் கொடுக்கறது இல்லை. அதனால் அதை ஃபைன் கட்டணும். அது மாதிரி இந்த பிறவியில் நீங்கள் வந்து சுகமாக நலமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நான் பிறந்ததுலேருந்து எந்த துன்பமும் பண்ணலை, வைக்கலை, செய்யலை அப்படி இருந்தாலும் கூட, ஆனால் உங்களுக்கு போன பிறவியினுடைய குற்றங்கள், குறைகள், மன்னிக்க முடியாத தவறுகள் இவைகள்லாம் ஒரு இடத்துல ஸ்டோரேஜ் ஆகி அது வந்து அவுட்புட்டாக வந்து நிற்கிற இடம் எதுன்னா உங்களுக்கு உங்களுடைய சிம்ம லக்கணத்திற்கு 4ஆம் வீடு. அந்த 4ஆம் வீடு 10ஆம் வீட்டிற்கு 4ஆம் வீடு. நல்லா கவனிச்சுக்கணும். 10ஆம் இடம் கர்மம். கர்மத்திற்கு எங்கே எதிர்வினை ஆற்றும் அப்படின்னா 4ஆம் வீடு விருச்சிகம். அப்போ அந்த விருச்சிக ராசியில் இடம்பெறும் போது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, படிப்பினை சார்ந்த விஷயங்கள் மூலம் நீங்கள் ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கண்டிப்பாக சந்தித்திருப்பீர்கள், மறுக்கவே முடியாது. ஆமாம், நீங்கள் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வந்திருக்கும், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும். சரி, இது மட்டும்தான் இருக்குமா? அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, சிம்ம லக்னம் ராசிக்காரர்கள் தாயாரை அன்பு செலுத்தணும். தாயார் வகையில் உங்களுக்கு பிரச்சனை வரும். நல்லா பார்ப்பீங்க, கடைசியில் தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் போயிடுவீங்க. அவங்கக்கிட்ட அனுசரணையாக இருந்தீங்கனாலே போதும். குடும்பத்தில் இறந்து போனவர்களை கன்னி தெய்வங்களை வணங்கினா போதும். ஒரு வித்தை தொழில் செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு அசிங்க அவமானம் ஏற்படும். அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் அங்கே உள்ளவர்களோடு ரொம்ப அன்பாக அந்நியமாக நடந்துக்கணும். அதுபோல் நீங்கள் வந்து ஒரு பிதுர் வியாகுலம், இறந்தவர்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி கர்மாக்களை கரெக்டாக செஞ்சீங்கன்னா அந்த பிரச்சனை வராது. வீட்டில் பொறுத்தளவில் ஆணவமாக திமிராக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குகிற பொழுது அதில் ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும், அதில் ஒரு குற்றங்கள் இருக்கும். அதனால் அதை நீங்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். நீர் ஜலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கங்கை மாதாவை வணங்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் திருச்சி அகிலாண்டேஸ்வரி கோயிலுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது போய் வந்தீர்கள் என்றால் நீர் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் அவைகள் உங்களுக்கு வரும். அதனால் அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி தெய்வங்களை போய் வணங்கும் போது நன்மை உண்டாகும். தோல்விகளை சந்திக்கக்கூடியது இந்த பாவம். ஸோ அதனால் தோல்வி எப்படி வரும் அப்படின்னா, தோற்று போக வைக்கும் அப்படின்னா ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்ளணும். வரம்பு மீறி யாரிடத்துலேயும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
அதே போல் சுகமாக நீ இருக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு பிரச்சனை வரும். ஸோ அதனால் அளவுக்கு அதிகமாக உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குரிய யோக பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதுபோல் ஜபம் செய்யணும். பொது ஜனங்கள் மத்தியில் ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லக்கூடாது. வியாபாரத்தில் ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்ளணும். ஆலோசனை சொல்வதிலையும் தர்மம் அறிந்து குறிப்பறிந்து சொல்லணும். நீங்கள் சஞ்சாரம் பண்ணும்போது தான் லாபம் அடைவீங்க. அதில் வரும்போது அந்த பணம் ஏதோ ஒரு வகைகளில் விரயமும் ஆகலாம். அதுபோல் புது வஸ்திரங்கள் உடுத்தும் பொழுது சண்முக காயத்ரி சொல்லிட்டு நீங்கள் உடுத்தணும். தேசத்துக்கே அதிகாரமான ஒரு பதவியில் நீங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் ஆணவமாக இல்லாமல் இருக்க வேண்டும். சொந்த பந்துக்களிடத்தில் அவர்களை அடக்கி ஒடுக்கி மடக்கக்கூடாது. தேவாலயம் போன்ற புண்ணிய இடங்களிலே போய் உழவாரப்பணி செய்யணும். எல்லாரிடத்திலையும் விசுவாசமாக இருந்தால் நன்மை உண்டாகும். உங்கள் கைகளில் அடிபடுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப டேக் கேர். அதுபோல் உத்தியோகத்திலையும் அடிக்கடி மாற்றங்களை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் மேலதிகாரிகளை அனுசரித்து போகணும். கடத்தல் தொழில் செய்பவர்கள் செய்யக்கூடாது. விரதம் இருக்கிற பொழுது விரதத்தை முறித்து எதையாவது தவறுகள் செய்ய வைக்கும். கிரகப்பிரவேசம் பண்ணுகிற பொழுது அசுப குணங்கள் ஏற்படும். முன்னெச்சரிக்கையாக தாங்கள் அந்த இடத்துல அமராமல் உங்கள் குடும்பத்தில் மூத்தவர்களை உட்கார வைத்து அந்த வேலையை செய்யணும். அதனால் இந்த மாதிரி பிறந்த இடத்தில் சென்று அங்கு விநாயகரை வணங்கி வழிபட ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இங்கே குறைகளையும் சொல்லியிருக்கிறேன், எப்படி இருக்கணும் என்பதையும் சொல்லியிருக்கிறேன். இது பிரகாரம் இருந்தீங்கன்னால் வரவேண்டிய துன்பங்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.